நீங்க முதல்ல இவங்க எல்லாரையும் சாருன்னு கூப்பிடுறத நிப்பாட்டுங்க. என்னைய சாருன்னு கூப்பிடுறத நிப்பாட்டுங்க. எம்எல்ஏ வந்ததான், அதிகாரி வந்ததான், சார் சார் எங்களுக்கு தாங்க. உனக்கு நான் தானே உங்களுக்கு ஓட்டு போட்டேன்.
இந்த பாதை எங்களுக்கு வேணும்.
கேளுங்க, நீங்க துணிஞ்சு நின்னு கேளுங்க.
இந்த பாதை எங்களுக்கு
ஒரு சாலை வசதி அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே ஒரு அரசு வந்து அடிப்படையா செய்து கொடுக்க வேண்டியது.
சார் போலீஸை வச்சு மிரட்டு, அடியாட்களை வச்சு மிரட்டு.
நான் இனி இங்க பாருங்க, இனி உங்களை போலீஸை வச்சு அடியாள வச்சும் யாரை வச்சு மிரட்ட முடியாது. எங்கள்கிட்ட சொல்லுங்க, நாங்க நிக்கிறோம் உங்க கூட. இது உங்க பிரச்சனை கிடையாது, எங்க பிரச்சனை. சரியா? எந்த கொம்பாதி கொம்பானாலும் மிரட்டு, நாங்க நிப்போம்.
நைட்டு தூங்க முதல்ல
நாம் தமிழர் கட்சி உங்க கூட நிற்கும். உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் இருக்காரு, நம்ம வழக்கு தொடருவோம். அதுக்கான வேலையை வந்து அவர் செய்வாரு. அரசியல் ரீதியான போராட்டத்தை நம்ம செய்வோம். நான் கூட நிக்கிறேன், நீங்க உறுதியா இருங்க.
எங்களை இந்த கல்லை மாத்தணும். எங்க இந்த கல்ல
நீர்நிலையில வந்து பட்டா எப்படி கொடுப்பாரு? இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க அனுமதி கொடுத்துட்டோம், பட்டா இருக்கு அப்படின்னு. அப்ப அனுமதி கொடுத்தவன் தான் முதல் அக்யூஸ்ட்.
அந்த இதுல பைக் ஆளுகள் எல்லாம் எத்தனை தடவை விழுந்துருச்சுன்னு தெரியுமா?
ஆமா, இது என்ன இப்படி இருக்கு?
இடத்த பாருங்க,
கீழே விழுந்து ஆளை தூக்கியாச்சு.
ஆமா, இதுல எப்படி போக முடியும்?
தூக்கி தூக்கி விட்டாங்க.
இதுல எப்படி வாகனத்தை கூட்டு போக முடியும்?
ஆமா,
வயதானவங்க எப்படி போவாங்க? பெண்கள் எப்படி போவாங்க? ஒரு மனசாட்சி உள்ள ஒருத்தன் யார் இதை பார்த்தாலும் இது தவறு அப்படிங்கிறது தெரியும். அப்ப எனக்கு அப்படிதான் இது தவறுன்னு தெரிஞ்சிச்சு. அப்ப இன்னைக்கு இங்க வந்து பாக்குறப்ப இது மட்டும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கு. அந்த சாலை அங்க போறப்ப பாத்தீங்கன்னா பெரிய பள்ளமா இருக்கு கீழே. அதுல கீழே விழுந்தா யாரு தூக்குறது? எம்எல்ஏ வந்து தூக்குவாரா?
என்ன மகன் விழுந்த.
இல்ல போலீஸ் காவல்துறை வந்து விழுந்தாங்களா?
ஆமா,
ஆமா. என்னது இது? முதல்ல மக்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துறதுக்கு தான் ஒரு அரசு. எல்லாருக்குமே எங்க வரி பணத்தெல்லாம் சம்பளம். முதல்ல அதை சரி செய்யணும் அந்த இடத்துல.
அத முதல்ல சரி செய்யணும்.
ஆமா, அதுக்கு வந்து ஒரு சரி செய்யணும். அதுக்கான முயற்சிகளை நான் எடுக்கிறேன். நீங்க துணிஞ்சு நில்லுங்க, தைரியமா இருங்க. ஒரே ஒரு கேள்வி கேளுங்க, இந்த ஆக்கிரமிப்பை எடுத்தா எல்லா இடத்துலயும் எடுக்கணும்னு நீங்க சொல்றீங்களே, நீங்க எடுங்கன்னு சொல்லுங்க. என்ன ஆக்கிரமிப்பை இவங்க எடுப்பாங்க? ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறத இவங்க தான் வச்சிருப்பாங்க, இவங்க தான் வச்சிருப்பாங்க. இப்ப நான் கேட்கிற ஒரே ஒரு கேள்வி ஒண்ணுதான், தீர்வு என்ன? ஏற்கனவே ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளை காரணமாக காட்டி இனி இருக்கக்கூடிய பகுதிகளை ஆக்கிரமிக்கலாம்னு சொல்றீங்களா? அப்ப எப்படிப்பட்ட ஒரு மோசடித்தனம் பாருங்க. எவ்வளவு ஒரு மோசடித்தனத்தை அதிகாரத்துல இருந்து சரி செய்ய வேண்டியவங்களை இதை செய்யறாங்கன்னா பாருங்க. நீங்க நம்ம எழுப்ப வேண்டிய கேள்வி, நாளைக்கு அதிகாரிகள் வருவாங்க, யாரா இருந்தாலும் சரி, அதிகாரிகள் வரட்டு, எம்எல்ஏ வரட்டு, கலெக்டர் வரட்டு, யாருக்கும் அச்சப்படாதீங்க. முதல்ல இவங்க எல்லாரையும் சாருன்னு கூப்பிடுறத நிப்பாட்டுங்க. என்னைய சாருன்னு கூப்பிடுறத நிப்பாட்டுங்க. எம்எல்ஏ வந்ததான், அதிகாரி வந்ததான், சார் சார் எங்களுக்கு தாங்க. உனக்கு நான் தானே உங்களுக்கு ஓட்டு போட்டேன்.
இந்த பாதை எங்களுக்கு வேணும்.
கேளுங்க, நீங்க துணிஞ்சு நின்னு கேளுங்க.
இந்த பாதை எங்களுக்கு வேணும், கண்டிப்பா வேணும்.
சம்பளம் 1 லட்ச ரூபா சம்பளத்தை வாங்கிட்டு ஒரு வேலையும் செய்யாம இருக்கிறாங்க, கேளுங்க. நீங்க முதல்ல நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி ரெண்டு விஷயம் உறுதியளிக்கிறேன். ஒண்ணு, இந்த மாதிரி சிக்கல்கள் நீங்க இப்ப ஊரு ஒன்னா நிக்கிறீங்க. முதல்ல அடுத்து என்ன பண்ணும் அப்படின்னா, உங்களுக்குள்ளாடி பிளவை ஏற்படுத்தும், பிளவை ஏற்படுத்தும்.
அதான் நடக்கு.
அதுக்கு நீங்க இடம் கொடுக்க கூடாது, அதுக்கு இடம் கொடுக்க கூடாது. அது கட்சியை வச்சு பிளவுபடுத்துவான், சாதியை வச்சு பிளவுபடுத்துவான், மதத்தை வச்சு பிளவுபடுத்துவான், இந்த கண்டத்துக்காரனையும் இந்த கண்டத்துக்காரனையும் பிளவுபடுத்துவான். எப்படி வேணாலும் பண்ணுவான். அவன் அதிகாரத்தில் இருக்குவான், பணத்தை இறக்குவான், இறக்கி பிளவுபடுத்துவான்.
பணம் எக்கச்சக்கமாட்டு இறங்கி
என்ன நடந்தாலும் நீங்க ஒன்னா இருங்க. நீ இந்த இடத்துல நம்ம வெற்றி அடைகிறது என் கையிலையோ அதிகாரிகள் கையிலையோ யார் கையிலையும் இல்லை, உங்களுடைய ஒற்றுமையில தான் இருக்கு. நீங்க ஒன்னா நின்னீங்கன்னா இது நடக்கும். உங்க கூட நான் நிற்பேன், உறுதியா நிற்பேன், தைரியமா இருங்க.
நிக்கலாம் நிக்கலாம், தைரியமா.
அனுமதி கொடுத்தாச்சுங்கிறான். அனுமதி கொடுத்தது யாருங்கிறத நாங்கள் தேடிட்டு இருக்கோம். முதல்ல இதுக்கு டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு வழக்கறிஞர் இருக்கார், நம்ம உயர்நீதிமன்ற வழக்கறிஞர், மதுரை ஹைகோர்ட் வழக்கறிஞர் அட்வொகேட் இருக்கார் கிளீட்டசன். அவர் அதுக்கான வேலைகள், சட்ட ரீதியான எல்லா வேலைகளையும் அவர் செய்வார் உடனடியாக. ஏற்கனவே அவர் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தகவல் அனுப்பிட்டேன், ஏற்கனவே அதுக்கான வேலைகள் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு.
ஆரம்பிச்சுட்டோங்கிறத சொல்லதான் இன்னைக்கு வந்தோமே தவிர உங்க பிரச்சனை என்னங்கிறத சொல்லுங்கன்னு கேட்க நான் வரல. உங்க பிரச்சனைகளை தெரிஞ்சு அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வை எப்படி கொடுக்கலாங்கிறத சொல்றதுக்காக தான் இன்னைக்கு வந்து உங்க இடத்துல வந்திருக்கிறேன். தைரியமா இருங்க, எந்த மிரட்டலுக்கும் அடி பணியாதீங்க. காவல் நிலையத்துக்கு போறீங்கன்னா தனியா போகாதீங்க. எதிர் தரப்புல இருக்கிறவன் பணபலம் வச்சிருக்கிறான், படைபலத்தை விடுங்க, அவனை விட பெரிய படைபலம் நம்ம கிட்ட இருக்கு. இந்த பிரச்சனை சார்ந்து இந்த பகுதி சார்ந்த மக்கள் யாரையாவது காவல் நிலையத்திலிருந்து விசாரணை பண்ண வான்னு கூப்பிட்டாங்கன்னா எனக்கு கூப்பிடுங்க உடனே. இல்ல எங்க வழக்கறிஞர் நம்பர் வச்சிருங்க. நம்ம நிலம் நம்மளை தாண்டி தான் இங்க நடக்கணும் எதுவா இருந்தாலும். அதனால தைரியமா இருங்க. காவல் நிலையத்திலிருந்து கூப்பிட்டா எங்களை கூப்பிடுங்க, நாங்க வரோம் கூட. எங்க கட்சிக்காரங்க வருவாங்க, எங்களோட போங்க. யாரு மிரட்டுறான்னு பார்ப்போம் எங்களை.
எல்லாரும் கடல் தொழில் போறாங்க. அப்படி அவங்க போற நேரத்துல ஏதாவது அதிகாரிகள் வர நேரமும் நாங்க பெம்பளைங்க தான் இருப்போம். அவங்க எங்களை எல்லாத்தையும் ஷார்ட் போட்டு நின்று வார்த்தைகள் பல பல வார்த்தைகள் எல்லாம் பேச ஸ்டாப் பண்ண
அக்கா பொம்பளைங்க தான் இப்படி இருக்காதீங்க.
இல்ல
நீங்க துணிஞ்சு நில்லுங்க, தைரியமா நில்லுங்க.
நாங்க
நீங்க ஒரு பொம்பளை தான்னா இங்க பாருங்க, நான் சொல்லட்டா, இந்த கூட்டத்துல இந்த அதிகாரிகள் யாரை பார்த்து பயப்படுவாங்க தெரியுமா? என்ன பார்த்து இல்ல, எங்களை பார்த்து இல்ல, உங்களை பார்த்து தான், பெண்களை பார்த்து தான், குடும்ப தலைவிகளை பார்த்து தான் பயப்படுவான். அதுதான். அப்ப இந்த மாதிரி கேள்விகளெல்லாம் நீங்க எழுப்பக்கூடாதுன்னு தான் மகளிருக்கு 1000 ரூபா இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, அது இருக்கு.
யார் அவங்க வீட்டுல இருந்து உள்ள பணத்துல அவங்க வீட்டுல உள்ள பணத்துல எங்க பணம் தானே
ஆமா ஆமா, நம்ம பணம் தானே. நீங்க பாருங்க, 1000 ரூபா 1000 ரூபா தந்துட்டாங்கன்னா நம்ம யாரு?
இல்ல. இவங்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்துருக்காங்க சகோதரா, இவங்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்துருக்காங்க.
1000 ரூபா தந்துட்டாரு, நம்ம கேள்வி கேட்போமா?
இவங்க மாப்பிள்ளை குடிச்ச குவார்டர்ல 100 ரூபாய் கூட்டியாச்சு.
எனக்கு ஒரு வருத்தம் என்ன தெரியுமா? இவ்வளவு தெளிவா, இவ்வளவு புரிதலோடு, இவ்வளவு அறிவுபூர்வமா இருக்கக்கூடிய நீங்க எப்படி மறுபடியும் மறுபடியும் 50 வருஷமா இந்த காங்கிரஸுக்கே ஒண்ணும் செய்யாத இவங்களுக்கே ஓட்டு போட்டு இவங்களே எம்எல்ஏ ஆக்கி வச்சிருக்கீங்கன்னா எனக்கு புரியவே இல்லை.
கிடையாது. கடைசி மூச்சு இருக்கு வரை அவனு கிடையாது.
அவன் இன்னும் வரமாட்டான்,
அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க,
கடைசி மூச்சு எங்களை இருக்கு வரைக்கும் காங்கிரஸுக்கா இன்னொரு கட்சி எங்க இல்ல, இடமே கிடையாது, ஒருத்தன் இடம் இல்லை.
அவ்வளவுதான். அவன் இன்னும் வரல.
நீங்க கண்டிப்பா.
அவ்வளவு துணிஞ்சு நில்லுங்க.